இனிமே கண்ணை மூடிட்டு கடலை எண்ணெய் வாங்கலாம். ஏன்னா மந்த்ரா கடலை எண்ணெய் இதயத்தின் தயாரிப்பு. வறுக்க, பொரிக்க, ஏன் எல்லா சமையலுக்கும் மந்த்ரா தான். மந்த்ரா கடலை எண்ணெய், அபார ருசி, ஆரோக்கியமான உடல் நலம்.
தவெகவில் விருப்ப மனு வினியோகம் துவங்கிய முதல் நாளே பனையூர் அலுவலகம் ஸ்தம்பித்தது. ஆயிரக்கணக்கான தவெகவினர் முதல் நாளே திரண்டு வந்து விருப்ப மனுக்களை வாங்கி சென்றனர். தவெகவினர் கூட்டத்தால் பனையூர் ஏரியாவே திக்குமுக்காடியது. போக்குவரத்து முடங்கியதால் உள்ளூர் மக்கள் வீதிக்கு வந்து தவெகவினரிடம் சண்டை செய்தனர். இவ்வளவு பரபரப்பு ஏற்பட்டதால் இரண்டாவது நாளில் இருந்து விருப்ப மனுக்களை ஆன்லைனில் வாங்கிக் கொள்ளும்படி தவெக அறிவிப்பு வெளியிட்டது. இப்படி அடிப்படியாக விருப்ப மனுக்களை வாங்கி சென்ற பலரும் பூர்த்தி செய்த படிவத்தை மேலிடத்தில் சமர்ப்பிக்கவில்லை என்ற தகவல் வெளியானது. இதை வைத்து பல கட்சிகளும் Vijay கட்சியை கேலி செய்து வருகின்றன. இந்த விமர்சனத்துக்கு தவெக நிர்வாகக் குழுவின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் செங்கோட்டையன் பதிலளித்தார்.
எங்களை பொறுத்தவரையிலும் தொகுதி பங்கீடு பொறுத்த மற்ற மாற்றுக் கட்சிகள் அதை செய்து கொண்டிருக்கிறார்கள். தலைவரை பொறுத்தவரையிலும் மிக விரைவிலே அதற்கான என்ன நடவடிக்கை மேற்கொள்ள வேண்டும் என்பதை அவர் ஆய்ந்து அதை பணிகளை ஆற்றுவார்கள்.
தவெகவில் 5000க்கும் மேற்பட்டோர் விருப்ப மனுக்கள் வாங்கிட்டு போனாங்க. ஆனால் இது வரைக்கும் யாருக்குமே அதிக அளவில் எடுத்துகிட்டு வந்து தரல அப்படின்னு சொல்லிட்டு ஆளே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு தமிழிசை வந்து விமர்சனம் செஞ்சிருக்காங்க.
ஒவ்வொரு இயக்கத்தை சார்ந்தவரும் மற்றவர்களை விமர்சனம் செய்வது என்பது நாகரிகமாக இருக்காது. விண்ணப்ப படிவங்களை வாங்கி வந்தவர்கள் எவ்வளவு பேர் அங்கே மனு கொடுத்திருக்கார் என்பது அவருக்கு இந்த பட்டியலே தெரியாது. தெரியாத போது இது போன்ற கருத்துக்கள் சொல்வது அவர்களை போன்றவர்களுக்கு அது நாகரிகமாக இருக்காது.
சார், பெரிய கட்சிகள்லாம் வந்து கூட்டணிகள் குறித்து அவங்களுக்கு இறுதி செய்யப்பட்டு இருக்கும் நிலையில தவெக வந்து இன்னும் கூட்டணி.
இல்லை, எல்லா கட்சியிலும் கூட்டணி சேர்கிறார்கள். கூட்டணி சேர்ந்த அத்தனை பேரும் ஒரே அணியிலிருந்து தங்கள் பணிகளை ஆற்றுவார்களா என்பதை தேர்தல் களத்தில் தான் நீங்கள் பார்க்க வேண்டும்.